வணக்கம். முத்துக்களை எப்படி பாதுகாப்பது? இதோ முத்துக்களை பாதுகாக்கும் முத்தான வழிகள். முத்துக்கள் ஒன்றுடன் ஒன்று உரசாமல் வைக்க வேண்டும். தங்க நகை அல்லது மற்ற ஆபரணங்களோடு முத்து நகைகளை வைப்பதை தவிர்க்க வேண்டும். அப்படி வைத்தால் முத்துக்களில் கீறல் விழும். காற்று புகாத அறையில் முத்து ஆபரணங்களை வைக்க வேண்டாம். சென்ட், பீரோ மற்றும் வாசனை திரவிய பொருட்களுடன் முத்து மாலைகளை வைக்கக்கூடாது. ஏனெனில் ரசாயனங்கள் முத்துக்களின் தன்மையின் மாற்றத்தை ஏற்படுத்தும். முத்து மாலையை அணிவதற்கு முன்பும் கழட்டிய பின்பும் பருத்தி துணியால் சுத்தம் செய்ய வேண்டும். காகிதம் மற்றும் சாயம் போகும் துணியில் முத்து நகைகளை பொதிந்து வைக்கக்கூடாது. இவற்றை பயன்படுத்தி முத்து நகைகளை துடைக்கவும் கூடாது. அமிலங்கள், ரசாயன பொருட்களுக்கு அருகே முத்துக்களை வைக்க வேண்டாம். நகைகளை கைகளால் எடுப்பதற்கு பதில் ஹேர்பின் குச்சிகளை கொண்டு இழுக்கவோ தரையில் உரசியபடி இழுத்தபடியோ தவிர்க்க வேண்டும். நகை பெட்டியில், துணி மெத்தையில் முத்து நகைகளை வைத்து பயன்படுத்துவதே சரியான முறை. முத்தின் மருத்துவ குணங்கள். முத்துக்களை ஆண்கள், பெண்கள் யார் வேண்டுமானாலும் அணியலாம். முத்து அணிந்தால் உடலில் உரசி கரையும், அப்போது உடல் சூடு தணியும் என்று மருத்துவ நூல்கள் கூறுகின்றன. முத்தில் புரதச்சத்து, சுண்ணாம்பு சத்து உள்ளது. பல்வேறு நோய்களை தீர்க்கும் மருந்துகளில் முத்து பயன்படுகிறது. முத்துக்களை பல்வேறு மூலிகை சாறுகளால் பாடம் செய்து பொடியாக்கி பல்வேறு மருந்துகளில் தயாரிக்கப்படுகின்றன. அழகு சாதனங்கள், பற்பசைகள் தயாரிக்க முத்து பயன்படுகிறது. நெஞ்சு எரிச்சல், மூல நோய், கண் எரிச்சல், இழுப்பு, தலைவலி போன்ற நோய்களை கட்டுப்படுத்துவதில் முத்து முக்கிய இடம் வகிக்கிறது. சிப்பிகளினுள் விழும் நீர்த்திவலை அல்லது திடப்பொருளே உறைந்து உருண்டு முத்து ஆக மாறுகிறது. கடல்வாழ் செல்லுடலின் உயிரினங்களே முத்துக்களை உருவாக்கும் சிப்பிகளாகும். பத்து நிறங்களில் முத்துக்கள் கிடைக்கின்றன. பொதுவாக இளம் சிவப்பு அல்லது காபி நிறத்தில் முத்துக்கள் கிடைக்கின்றன. அந்தமான் தீவுகளில் கருப்பு நிற முத்துக்கள் கிடைக்கின்றன. ஜப்பானில் செயற்கை முத்துக்கள் விளைவிக்கப்படுகிறது. ஜப்பானியர் செயற்கை முத்துக்களின் தந்தை எனப்படுகிறார்கள். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு முதன்முறையாக செயற்கை முத்தை வளர்த்து சாதனை படைத்தார். இந்தியாவில் மும்பை நகரில் அதிக முத்து நகைகள் விற்பனையாகிறது. ராஜஸ்தான் மக்கள் முத்து நகைகளை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். தமிழகத்தில் முத்துக்கு சிறப்பு பெற்ற நகரம் தூத்துக்குடியாகும். நண்பர்களே, இது போன்ற தகவல்களுக்கும் குறிப்புகளுக்கும் எங்களுடைய.